இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் திருப்பாடல்கள் அறுபத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினொன்றாம் திருவசனம். ஆண்டு முழுவதும் உமது நலத்தால் முடிசூட்டுகின்றீர். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். ஒவ்வொரு நாளும் ஆர்வமாய் ஆண்டவருடைய வார்த்தையை தேடி தேடி கேட்கின்ற உங்களுக்கு நிச்சயம் இறை ஆசிர்வாதம், பாதுகாப்பு இருக்கும். நமது முன்னால், நமது போனுக்குள், சோசியல் மீடியாவில் எத்தனையோ ஆப்ஷன்ஸ் உங்கள் முன் இருக்கின்றது. நன்மையானதும் உண்டு, சீர்கெட்டு போக வழிவகுப்பவையும் அந்த போனிற்குள் உண்டு. நன்மையானதை, இறை வார்த்தையை கேட்டு தியானிக்க வேண்டும் என்பதை தேர்ந்து கொண்ட உங்களை நிச்சயம் ஆண்டவர் மறவாமல் தலையாக வைப்பார். இன்றைய வசனமும் முடி சூட்டுதல், கிரவுன், இதை பற்றியே பேசுகின்றது. கிரீடம், கிரவுன் என்றால் என்ன? மகுடம் என்றால் என்ன? ஒரு தேசத்தின் மகுடம் அதன் சிந்தனையாளர்கள் என்பார்கள். அரசருக்கு கிரீடம் உண்டு. போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு கிரீடம் சூட்டுவார்கள். அதுபோல உங்களையும் ராஜாவாக, ராஜாத்திகளாக்க, இளவரசனாக, இளவரசியாகத்தான் ஆண்டவர் எப்போதும் பார்க்கின்றாராம். உங்களுக்கு, உங்கள் வாழ்க்கைக்கு எல்லா நன்மைகளாலும் முடிசூட்ட இயேசு ஆசையாயிருக்கின்றார். கிரீடம் இயேசுவின் கையில் தயாராகத்தான் இருக்கின்றது. ஆனால் அதை பெற்றுக்கொள்ள, நம் தலையில் அணிந்து கொள்ள உங்கள் உள்ளமும் உங்கள் தலையும் தயாராக இருக்கின்றதா? நீங்கள் நல்லவர்களாக வாழ்கின்றீர்களா? சிந்திக்க வேண்டும் நண்பர்களே. நன்மையானதை பிறருக்கு செய்கின்றீர்களா? உங்களால் முடிந்த உதவிகளையும் தான தர்மங்களையும் செய்கின்றீர்களா? இல்லை. போட்டி, பொறாமை, வன்கண், காமம், விகாரம் கொண்டவர்களாய் போலியான வாழ்க்கை, ஊருக்காக பைபிளை தூக்கிக் கொண்டு கோவிலுக்கு நடக்கின்றீர்களா? அதை மற்றவர்கள் வேண்டுமானால் நம்பலாம். உங்கள் பணத்திற்காக, பதவிற்காக உங்களோடு ஜால்ரா போடும் ஒரு கூட்டம் எப்போதும் உங்களுடனே இருக்கலாம். ஆனால் அப்படியானவர் நம் இயேசு அல்ல என்பது உங்களுக்கும் தெரியும். அவர் உண்மையே உருவானவர்.
சத்தியமே உருவானவர். நீங்கள் அவருக்கு பிரியமுள்ள வாழ்க்கை வாழ்கின்றீர்கள் என்றால் இன்றைய வசனம் உங்களுக்கானது. மற்றும் ஒருமுறை கேட்போமா? ஆண்டு முழுவதும் உமது நலத்தால் முடிசூட்டுகின்றீர். எனவே கர்த்தருடைய கையில் அலங்காரமான கிரீடமுமாய் தேவனுடைய கரங்களில் ராஜ முடியுமாய் நீங்கள் இருக்க விரும்பினால் நாம் செய்ய வேண்டியது என்ன? பிறரை அன்பு செய்வது, விட்டு கொடுத்து அர்த்தமுள்ள கிறிஸ்துவ வாழ்வை வாழ்வது. ஜெபிக்கலாமா? இயேசுவே எங்கள் தகப்பனே, இந்த வருடம் தொடங்கி இந்த நிமிடம் வரை இனிமேலும் எல்லா விதமான நன்மைகளாலும் நல்ல படிப்பு, நல்ல வேலை, உடல் நலம், அன்பான மக்கள், அழகான குடும்பம், சமாதானம், வீடு, பொருளாதாரம், திருமணம், குழந்தை, வியாபாரம், நாங்கள் கையிட்டு செய்கின்ற காரியத்தில் வெற்றி போன்ற நன்மைகளால் முடிசூட்டினதற்காய், இனியும் முடிசூட்டப் போவதற்காய் நன்றி. இவற்றை பெற்றுக்கொள்ளும் விதமான நல்லதொரு வாழ்க்கை வாழ எங்களுக்கு துணை செய்யும் இயேசுவே. இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.